Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கல்லீரல் புற்றுநோய் வந்துச்சுன்னா ஆரம்ப அறிகுறி இதுதான். அப்படி என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புற்றுநோய் அப்படிங்கிறது நிறைய அறிகுறிகளை கொண்டது. அதுலேயும் கல்லீரல் புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு கொடுமையான நோய் அப்படின்னு கூட சொல்லலாம். உலக அளவில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கல்லீரல் புற்றுநோயால் பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த நோயால் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மக்களோட இறப்புகளில் கல்லீரல் புற்றுநோய் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கல்லீரல் அப்படிங்கிறது நமது உடலோட ரொம்ப முக்கியமான உறுப்பு. அதோட செயல்திறன் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்றைய காலகட்டத்திலலாம் கல்லீரல் புற்றுநோய் பாதிப்புகளும் வேகமாக அதிகரிச்சுட்டு வருது. இந்த நோயில் வயிற்று பிரச்சனைகள், மஞ்சள் காமாலை இதுதான் முக்கியமான அறிகுறியாக இருக்குது. இந்த ரெண்டு அறிகுறியும் பொதுவான அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம். கல்லீரல் புற்றுநோயோட முக்கிய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கல்லீரல் புற்றுநோய் அப்படிங்கிறது கல்லீரல் செல்களில் உருவாகக்கூடிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சி தான். இதில் பல வகையான புற்றுநோய்கள் உருவாகலாம். மக்களுக்கு ஏற்படுற கல்லீரல் புற்றுநோயில் ஹெப்படோசெல்லுலர் கார்சினோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப பொதுவான கல்லீரல் புற்றுநோய். கல்லீரல் செல்களில் உருவாகக்கூடிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சி தான் இது. இந்த வகை புற்றுநோய் இருக்குல்ல, அது கல்லீரலோட உயிரணுவில் தான் உருவாகுது. ஹெப்படோசெல்லுலர் கார்சினோமா அப்படிங்கிற கல்லீரல் புற்றுநோய்க்கு பல அறிகுறிகள் இருக்குது. அதாவது மேல் வயிறு வலி, மேல் வயிறில் வீக்கம் ஏற்படுறது, அடிக்கடி உடல் நலம் சரியில்லாமல் போகிறது, திடீர்னு உடல் எடை குறையிறது, பசியின்மை, சோர்வு, மஞ்சக்காமாலை, இது எல்லாமே கல்லீரல் புற்றுநோய்க்கான அறிகுறி தான். கல்லீரல் நோயிலிருந்து பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கல்லீரல் புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வாழ்க்கை முறையில் நம்ம மாற்றங்களை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப அவசியம். முதல்ல நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்க அப்படின்னா மது அருந்துவதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்கணும். குழந்தை பருவத்திலேயே ஹெப்படைட்டிஸ் பிக்கு எதிரான தடுப்பூசி நீங்கள் போட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கை முறையில் உணவு கட்டுப்பாடு, தினசரி உடற்பயிற்சி இது எல்லாமே கல்லீரல் புற்றுநோயை தடுக்குது. ஆண்களுக்கு குறிப்பாக ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்லீரல் புற்றுநோய் அதிகமாக வர்றதா கூட ஆய்வுகள்லாம் தெரிவிக்குது. நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை ஆலோசிக்கிறது நல்லது. நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சிகிச்சை எடுத்துக்க வேண்டியதும் அவசியம். எந்த அளவுக்கு சீக்கிரமாக கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சையை நீங்கள் தொடங்குறீங்களோ அந்த அளவுக்கு கல்லீரல் புற்றுநோயிலிருந்து விடுபடுற வாய்ப்புகளும் அதிகம். இந்த காலகட்டத்திலலாம் புற்றுநோய் சிகிச்சையில் நிறைய நவீன முறைகள்லாம் வந்திருக்கு. இந்த சிகிச்சைகள் மூலமாக நோயை எதிர்த்து போராடிய பல நோயாளிகள் முற்றிலுமாக குணமடைஞ்சிருக்காங்களும் கூட. இந்த நோயை பற்றிய கவலை யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நம்பிக்கையை இழக்காம சிகிச்சையை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் புற்றுநோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த வீடியோவில் கல்லீரல் புற்றுநோயினுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த ஆரம்ப அறிகுறிகளை நீங்கள் கண்டுபிடிச்சி உடனே சிகிச்சை மேற்கொண்டீங்க அப்படின்னா கல்லீரல் புற்றுநோயிலிருந்து எப்படி ஈஸியாக விடுபடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.